Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. என்ன ப்ரோ வெள்ளிக்கிழமை? ஸோ செம்ம ஜாலியாக இருப்பீங்க. வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. நான் எங்கேயுமே நான் கிளம்புறேங்க. வீட்டில் வந்து வேலை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வேலை விஷயமாக தான் நான் இப்போ வந்து வெளியில் போய்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறது தோஹா ஃபெஸ்டிவல் சிட்டி. ஸோ கத்தாரில் இருக்குது. இப்போ நான் வந்து லிபீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்குள்ள அந்த ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் உம்சலாலுக்கு பக்கத்தில் உம் அல் அமத் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஏரியா. ஸோ அங்கேயும் நான் வந்து போகணும். கொண்டு போயிட்டு ஜாமான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வரணும். ஏன் ப்ரோ கத்துறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னங்க அவன சொல்கிறீங்க, நம்ம வந்து மெதுவாக பேசுனா சவுண்டு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சவுண்டு கொஞ்சம் என்னுடைய எனர்ஜியை யூஸ் பண்ணி நான் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சவுண்டு போட்டு நான் வந்து பேசிட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு வழியாக வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்துட்டேன். அங்கே போயிட்டு இந்த ஜாமானை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே நம்ம போவோம். காலையிலேயே நான் எந்திரிச்சேன். காலையிலேயே எந்திரிச்சு டக்கு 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 டக்குன்னு வண்டி கிண்டி எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்ரூம் க்ளீன் பண்ணி, பாத்ரூம்னாக்கா பப்ளிக் பாத்ரூம் கிடையாது, நாங்கள் போகிற பாத்ரூம் தான். அதை நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால, நானும் மாயன் இருக்கிறதுனால ஒரு வாரம் அவர் க்ளீன் பண்ணுவார், ஒரு வாரம் நான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்படி போக வேண்டியதுதான். ரூமில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைனாக்கா ஸோ வாழ்க்கையில் வந்து எதுலேயுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்காது. அதனால் வந்து நீங்களும் அப்படி இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இது என்னங்க இது அப்பப்போ ரோடை க்ளோஸ் பண்ணி வேறு வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறது, சரி பொறுமையாக போவோமே அப்படி இருந்துச்சு. அதோட நானும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தொழுதுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது முதலாளியம்மா ஃபோன் பண்ணாங்க. சரி அந்த ஒரு வீடு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது இந்த வீட்டுடைய பேரை சொல்லி கேட்டாங்க. தெரியுமே அப்படின்னு சொன்னேன். தெரியும்னா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. லிபீப் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, லிபீப்பில் அந்த சிக்னலுக்கு பக்கத்தில் அந்த கார்னரில் இருக்குதா தானே அப்படின்னு சொல்லி, ஆமாம் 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 சரி ஓகே, சாப்பிட்டுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் ஜாமான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு அந்த ஏரியாவுக்கு விட்டு வந்துட்டேன். இப்போ போய் அந்த வீட்டில் கொடுத்துட்டு வரணும். சரியா? சரி, அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். உம்மா அல்லாம அதுக்கு போயிட்டு பார்ப்போம். எங்கே நீங்கள் வந்து நான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நீங்களாம் வாய்நாட்டை வந்து சொல்லி பாருங்களேன், உம்மா இல்லாமல் அது அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். வாய்க்குள்ள நுழையுதான்னு பார்ப்போம். இங்கே ஏரியா பேர் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதனால் வந்து நாங்கள்லாம் எவ்வளவு லேர்ன் பண்ணி, அதாவது கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் சரி ஓகே வந்தாச்சு, ஜாமானை கொடுத்துட்டு வர்றேன். ரொம்ப ஸ்பீடாகவும் போக முடியல, ரொம்ப பிரேக்கும் அடிக்க முடியல. உள்ள உள்ள ஜாமான்லாம் வந்து புட்டீர் புட்டீர்னு கீழே விழுகுது. அதனால் வந்து கவனமாக கொண்டு போகணும் கைஸ், சரிங்களா?
இப்போ நான் வந்து அந்த வீட்டில் கொடுத்துட்டு அடுத்தது உம்மல் அஹமதுக்கு வந்து நான் இப்போ வந்து கிளம்பிட்டேங்க. இப்போ இந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்தேன். அங்கே ஒரு சின்ன ஒரு காமெடி ஒன்று நடந்து போச்சு. என்ன காமெடின்னு கேட்டிங்கனாக்கா, நான் போயிட்டு பெல் அடித்தேன். பெல் அடிச்சுட்டு அங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்தாங்க. அப்போது நான் இங்கிலீஷ்லேயும் சொன்னேன், அதுக்கடுத்து அரபிக்லேயும் சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுக்காரவங்க, ஒரு வேளை அரபி தெரியாமல் இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இன்னும் கொஞ்சம் ஜாமான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதை நீங்கள் எப்படி சொல்லியிருப்பீங்க ப்ரோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்ன சொன்னேன்னா, மோர் have அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதோட அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்த ஜாமானை வாங்கிக்கிட்டு சர்றன்னு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அரபியில் எப்படி சொல்லியிருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க கேட்டிங்கனாக்கா, அரபியில் வந்து என்ன சொன்னேன்னா, பாத் ஃபி அஹரத் கல் வத்தி தாகல் தால் ரஜா அப்படின்னு சொன்னேன். சரியா? அப்போது அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அவ்வளோதான் போல ஜாமான் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு ஜாமானை கொடுக்க போனாங்க, திருப்பி வரவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி பெல் அடித்தேன். அதுக்கப்புறம் அங்கே உள்ள அந்த வீட்டுக்காரர் வந்தார். அரபி இங்கே உள்ளவங்க தான். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, இந்த மாதிரி ஜாமான் இருக்குது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க ஏதோ உள்ளே போயிட்டாங்க போல், ஜாமான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல் அப்படின்னு. திருப்பி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. திருப்பி வரல, நானும் ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்தா வரல அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதோட கொடுத்துட்டு மறுபடியும் இருக்கா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னேன். வாங்கிட்டு உள்ளே போயிட்டார். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன்னா, நம்ம எதுவுமே சொல்லாமல் எதுவுமே பெல்லு அடிக்காமல் அப்படியே இருந்தோம்னு வைங்களேன், வருவாங்க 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 வருவாங்கன்னு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் நின்றுக்கிட்டே தான் நிற்கணும். அடுத்து அங்கே வேலை பெண்டிங்கில் இருக்குது. இந்த வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு அங்கே போய் அந்த வேலையை பிக்கப் பண்ணாதான் நம்ம கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி தூக்கம் போச்சு, நேற்று தூக்கம் போச்சு, முந்தா நாள் தூக்கம் போச்சு. என்ன பண்ணுறது, தூங்குறதுக்காக வந்திருக்கோம், வேலைக்கு தானே வந்திருக்கிறோம். வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளவு பைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னங்க பைக் ரைடராக போகிறாங்க என்னன்னு தெரியல. நான் இங்கே உம்மல் அஹமதுக்கு வந்தேன். வர்ற வரல பார்த்தாக்கா பைக்கு ஒரு 10-100 கானு பைக் இருக்குது போல். அவன் அடித்து பிச்சுட்டு போகிறத கத்தார் கொடியை வச்சுக்கிட்டு. எல்லோரும் ஒரே வீட்டில் உள்ளவங்களா இல்லை வந்து வெவ்வேறு வீட்டில் உள்ளவங்களான்னு தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஓவர்டேக் பண்ணி பார்ப்போமா? பார்ப்போம். இந்தா இங்கேயும் தான் போய்கிட்டு இருக்குது பைக்கெல்லாம். என்ன எல்லாம் லெஃப்ட் எடுத்துட்டாங்களா நேராக போகிறாங்களா தெரியல. அவங்க லெஃப்ட் எடுத்துட்டாங்க, லெஃப்ட் எடுத்து போயிட்டாங்க. கருகுது குயில். இப்போ போய் 2 வீட்டில் கொடுத்துட்டு இப்போ 3வது வீட்டுக்கு டெலிவரிக்கு போய்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக இப்போ நான் வந்து எந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அந்த இடத்துல தான் நான் வந்து நிற்கிறேன்.
இதே ட்ராக்கில் தான் அந்த BMW வந்துச்சு. நான் எந்த ட்ராக்கில் நிற்கிறேனோ அதே ட்ராக்கில். சரி, ஓகே, அதை வந்து முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேசக்கூடாது. ஓகே, அடுத்தது பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ வந்து நான் எந்த வீட்டுக்கு போகிறேன்னா, லகோனாவுக்கும் ஆப்போசிட்டில் இருக்குது அந்த வீடு. ஸோ அந்த வீட்டுக்கு தான் இப்போ நான் வந்து போகிறேன். அங்கே போகும்போது சும்மா வந்து உள்ளே போயிட முடியாது. நம்மளுடைய பேர், அந்த நேற்று போய் ஒரு வீட்டுக்கு போகும்போது பேர், நம்பர் இதெல்லாம் எழுதி கொடுத்தலாம். அந்த மாதிரி இங்கே வந்து ஐடி கார்டு கேட்பாங்க. நம்ம ஐடி கார்டை கொடுத்துட்டு வில்லா நம்பர் கேட்பாங்க. அந்த வில்லா நம்பரை சொல்லிவிட்டு நம்ம வாட்டுக்குள்ள உள்ளே போய் ஜாமானை கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். பின்னாடி இருக்குது ஜாமான். அது போக இன்னும் 4 வீட்டுக்கு ஜாமான் எடுத்து வச்சுருக்காங்களாமா. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா செய்யுது, இன்னும் 4 வீட்டுக்கு ஜாமான் இருக்குது, அதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கும் போதே மூச்சு முட்டுதில்ல. வெள்ளிக்கிழமை நல்லா வச்சு செய்கிறாங்கப்பா. எல்லாம் ஹிலாலு, வக்ரா, துமாமா இப்படி இந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன். அந்த 4 வீட்டு ஜாமானை எடுத்துக்கிட்டு பாப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணும், இல்லைனாக்கா ரேடார் அடிச்சிடும். பக்கத்தில் ஒரு அரபு பையன் போகிறாப்புல. ட்ராக் மாறும்போது இண்டிகேட்டர் போட்டு ட்ராக் மாறணும், இல்லைனாக்கா டங்குவார் வந்துடும். வெஸ்ட் பே அந்த வில்லாக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. நான் வந்து இதில் வந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். ஆனால் லெஃப்ட் எடுக்கக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துமா, உள்ளே வந்துட்டு அப்படியே இதில் வந்து நேராக போகணும். சரியா? இதில் நேராக போனோம்னாக்கா அப்படியே அந்த வீடு வந்துடுமா. அந்த வீடு வந்தோடனே இந்த ஜாமானை கொடுத்துருவோமா, கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோமா. வந்தோடனே நிறையா ஜாமான்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடல்லாம் இருக்கும். பாருங்கள், கடலை பாருங்கள். கடல் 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 தாண்டும் பறவைக்கெல்லாம் வழிகள் மரங்கள் கிடையாது. சரி, ஓகே. பாட்டு படித்தா அப்புறம் காப்பிரைட் ஏதோ வரும்னு சொல்லிட்டு வேறு சொல்லியிருக்காங்க. பாட்டெல்லாம் படிக்கக்கூடாது அப்படி இப்படிலாம் வந்து நிறைய இருக்குது. சரி கைஸ், நான் வந்து அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஒரு ஃப்ளைட்டு போகுதுங்க. ஒரு ஃப்ளைட்டு போகுதா இல்லை கொக்கு பறந்துச்சான்னு தெரியலையே. வெள்ளையாக ஒன்று போச்சு. இல்லை, கொக்கு தான் போல். சரி, ரைட்டு. அதாச்சு, போயிட்டு கொடுத்துட்டு வருவோம். பள்ளியில் தண்ணி இருக்கான்னு பார்க்கணும். தண்ணி தாகம் வேறு எடுக்குது.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து ஹிலாலுக்கு வந்திருக்கிறேங்க. அங்கே வந்து மொத்தம் வந்து 3 வீடு இருக்குது. 3 வீட்டில் இது ஒரு வீடு. அங்கே வந்து ஜாமான் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். வண்டி ஃபுல்லாக ஜாமானாக இருக்குது பாருங்கள். அங்கே முன்னாடி இருக்குது, இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இது தாங்க நிறைய ஜாமான் இருக்குது. இங்கே பாருங்கள், பின்னாடி நிறையா இருக்குதா. இப்போ அவங்க அந்த வீட்டில் இருந்து வருவாங்க ஆள், அவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும். இதில் பேர் எழுதியிருப்பாங்க, அதை வந்து நம்ம எடுத்துடணும் பேரை. இந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்க நமக்கு. இதை எடுத்துகிட்டு கொடுக்க சொன்னாங்க. பொறுமையாக பீக்கணும். ஐயோ வந்துருச்சு. நானும் ஃபைனலாக அந்த வீட்டுக்கு கொடுத்து முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு இப்போ நான் வந்து நேராக வீட்டுக்கு திரும்பி போகிறேன். இந்த கடைசியாக வந்த வீட்டில் தான் வந்து ஜாமான் வந்து நிறைய ஜாமான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பார்சல் கிட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். என்னய்யா நின்றுட்டா நீ வண்டி பழகிக்கிட்டு இருக்கியா பாப்பா? நான்லாம் பாருங்களேன், என்னத்தை சொல்கிறது. சரி ஓகே, புதுசாக வந்திருப்பார் போல். அவர் ஃபோன்லேயும் வேறு பேரை பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆமாம், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்து வண்டி ஓட்டிக்கிட்டு வாங்க. ஏன்னா மைண்டு வந்து ஃபோனில் இருந்துக்கிட்டு இருக்கு சரியா. இப்போ நீங்கள் இப்படி நேராக வர்றீங்கல்ல, இப்படி நேராக வரும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுடைய மைண்டு வந்து இதில் இருக்கும், இதில் ஃபோனில் இருக்கும். ஃபோனில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே அப்படியே ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருப்பீங்க. ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், நின்றுட்டு அப்புறம் நீங்கள் நின்றுட்டீங்க, சரி நீங்கள் போறீங்க, உன்னை ரைட் எடுக்க போறீங்க இல்லை நேராக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிற்பேன். சரி நான் என்னைய நீங்கள் போக சொல்கிற மாதிரியா இருக்குது. அப்போ நான் லெஃப்ட் எடுக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க, டக்குன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்து போகுது, பும், அவ்வளோதான், ஹலாஸ் அப்படின்னு சொல்லி போக வேண்டியது. சரிங்க, நான் மெயின் ரோடு வந்து தொட்டுட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வீட்டில் போயிட்டு ஜம்முன்னு உட்காருவோம். அடுத்து வேலைகள் வருதா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். மறுபடியும் வேலைங்க. இந்த பாருங்கள், பின்னாடி வந்து ஜாமான்லாம் இருக்குதா, கிஃப்ட் பாக்ஸு பாருங்கள் எவ்வளோ கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்லையாக கொண்டு போய் இப்போ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரோனுக்கு போகணும். ரோனுக்கு போய் அங்கே பாட்டில் மறுபடிக்கும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. பாட்டிலையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். இன்றைக்கி முழுக்க நல்ல வேலை செம்மையாக போய்கிட்டு இருக்குது. நல்லா போகணும். என்ன ப்ரோ ஹவுஸ் டிரைவரில் இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு ஸ்பெஷல் நாள் சரியா. மூஞ்சிலாம் பாருங்க, என்ன அப்படியே என்ன வடிஞ்சு போய் இருக்குது. அப்படியே போக வர போக வர இருக்கிறேன். அப்போதே லேண்ட் க்ரோசரு, இப்போ வந்து பிக்கப்பு, இப்படிமா எடுத்து போய்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து வீடை சொல்லுவாங்க.
ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துருந்தேன். வீடை மாற்றி கொடுத்தீங்க டங்கு வார வந்துடும். சரியா? பார்த்து மெதுவாக கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். சரியா? சரி, ஓகே, நம்ம ஓல்டு ஏர்போர்ட்டில் போய் பார்ப்போம். அந்த இந்தான்னு சொல்லி 3 வீட்டுக்கு கிஃப்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ கடைசியாக ஓல்டு ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்கிற நம்ம அல்ட்ரோனுக்கு இருக்குது பாருங்க, அங்கே வந்துட்டாங்க. அந்த இருக்குது பாருங்க அல்ட்ரோனுக்கு வந்துட்டு இப்போ பார்க்கிங் கிடைக்காம இப்போ தெரியுறேன். என்ன பண்ணுறது? அங்கே ஏர்போர்ட் பார்க்கிங்கை பண்ணிவிட்டு அப்படியே வந்துருந்துருக்கலாம். பட்டு யோசிக்காமல் விட்டுவிட்டேன். என்ன செய்கிறது? யாராவது ரிவர்ஸ் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். யாரும் ரிவர்ஸ் எடுக்க மாட்டாங்க. அந்த அந்த சைடில் இருந்துச்சுங்க, அங்கிட்டே வந்துருந்துருக்கலாம். இதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு தலைவலி. பா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சரிங்களா? அதனால் வந்து இங்கே பாருங்கள், சண்டாளத்தனமே சண்டாளத்தனமே. நமக்கு பின்னாடி உள்ளவருக்கு இங்கே கிடச்சிருச்சு. இந்த வண்டி எடுக்க போகிறாங்க. நமக்கு அன்னைக்கு லக்கு, இன்னைக்கு கிக்கு. சரி, ஓகே, பார்ப்போம். வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருக்குதான்னு பார்ப்போம். பார்க்கிங்கு கிடச்சிச்சின்னா போய் போடுவோம் பார்க்கிங்கு. இங்கே பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. இங்கே பாருங்கள், பின்னாடி ஒரு வண்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. என்ன செய்கிறது? இந்த வண்டி ஸ்டார்ட்டில் இருக்குது, எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எடுக்க மாட்டாங்க. நம்ம நேரத்துக்கு எங்கே எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க. சுற்ற வேண்டியதான், 2 சுற்று சுற்றிட்டு திருப்பி வர வேண்டியதுதான். பார்ப்போமே. இந்த இங்கே ஒரு வண்டி எடுக்கிறாப்புல, ஃபார்ச்சூனர். அதுவும் நோ பார்க்கிங் வேறு. அந்த இடத்துல கேட்டு வேறு இருக்குதாமா. வண்டிகளை வாகனங்களை நிறுத்தக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி இருக்காப்புல பாருங்க. ஐயோ ஐயோ, செக்யூரிட்டி நம்மளை பார்த்து சிரிக்கிறாருங்க சிரிக்கிறாருங்க. இங்கே எந்த பக்கத்தில் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். அங்கே தான் இல்லை, இங்கே எங்கனையாவது கிடக்குதான்னு பார்ப்போம் பார்க்கிங்க. நம்ம அவசரம் புரியாமல் திர்றாங்களே. ஒரு 5 நிமிஷம் நம்ம கொடுத்தாங்கன்னா ஒதுக்குனாங்கன்னா அப்படியே ஓடி போயிட்டு ஓடி வந்துடலாம். ஆஹா, வண்டியை நட்டா நடு ரோட்டில் வந்து நிப்பாட்டிக்கிங்க. எப்படி போகிறது வண்டியில்? பாருங்க நான் எப்படி திணிச்சு போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்க. என்னய்யா இது, ஒரு பார்க்கிங்கும் இல்லை. இந்த ஒரு ஃபேமிலி செக் அவுட் ஆகுறாங்க. இது என்னமோ ஒரு இதில் பலத்னாவா? அது பலத்னா. நமக்கு இங்கே ஒரு இந்தியன் மார்க்கெட் ஒன்று இருக்குமே, அது நம்ம விட்டு போயிடுச்சு போல். ஐயோ, இங்கே யூட்டர்ன் தானே இருக்குது. இந்த இவர் எடுக்கிறாரா என்னன்னு தெரியலையே.
இங்கே ஒரு வண்டி நிற்கிது. அது சரி, இந்த அந்த சைட்லேயே ஒதுக்கிட்டு வந்திருக்கலாம், ஒதுக்காமல் போயாச்சு. இன்றைக்கி நானும் யோசிக்கவும் இல்லை, வெள்ளிக்கிழமை வேறு, பார்க்கிங் கிடைக்காதடா செய்யுது, அப்படியே வந்து இங்கேனே போட்டுட்டு நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது. இந்த சைட்லலாம் ஒதுக்கி விட்ருக்காங்க பாருங்கள் பார்க்கிங்கு. எல்லாம் போடவே கூடாது, போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா ஃபைனு, சக்கு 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 சக்குன்னு அடிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும், ரொம்ப கேர்ஃபுல். மணி 8:31. இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா, துமாமா பார்க் இருக்குது பாருங்கள். இதுதான் துமாமா பார்க்கு. இந்த துமாமா பார்க்குக்கு பக்கத்தில் தான் ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் கொண்டு போய் ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். எத்தனை மணிக்கு எடுத்த வண்டி, மணி எத்தனை மணி ஆயிடுச்சு, இன்னமும் வேலை முடியலை. ஸோ அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்மக்கிட்ட சொன்னாங்க, என்ன செய்யுது, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு. 5 நிமிஷம் இருந்தாலும் ஒன்று தான், 10 நிமிஷம் இருந்தாலும் ஒன்று தான், பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாமானை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதோட மறுபடிக்கும் ஒரு 3 வீட்டுக்கு ஜாமானை எடுத்து கொடுத்து லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பாம் அப்படின்ற மாதிரியா சையதுக்கு ஒரு 3 வீடுல வந்து ஜாமானை அள்ளி கொண்டு வந்து வண்டியில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட்டுக்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்களும் கொண்டு வந்து போட்டுட்டாங்கங்க. சரி, வேறு வழி இல்லையே, நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இப்போ அந்த வீட்டில் கொண்டு வந்து அந்த ஜாமானை கொடுத்துட்டு இப்போ நேராக ஓல்டு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வீடு, அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியதுதான். ஏன் ப்ரோ போட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பண்ண சொல்கிறீங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? டீ மட்டுமே வந்து ஒரு 4 டீ கிட்ட போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எத்தனை, 1 மணியில் இருந்து மணி 8:30, கிட்டத்தட்ட ஒரு 8.5 மணி நேரம் ஆயிடுச்சு. சரியா, நான் மதிய சாப்பாடுக்கு போயிட்டு நைட்டு சாப்பாடுக்கு தான் உள்ளேயே வர்றேன் பார்த்துக்கங்க. ஐயோ யோ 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 மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது 9 ஆள் ஆயிடுச்சு, 9:20 ஆயிடுச்சு. வெளியே பாருங்க, இப்போதான் வந்திருக்கிறேன். வந்து இனிமேல் வந்து சாப்பிடணும். பாய் வந்து நமக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அங்கே பாருங்க, பாய் குத்த வச்சு படுத்திருக்காப்புல பாருங்க. பாய்
அப்படியே அப்படியே பசிக்கு.
ஆமாம், சாப்பிடுவாங்க. செம்ம பசியாக பசிக்குது. மூஞ்சிலாம் சரியான என்ன பிசுறாக இருக்குது. போயிட்டு கொஞ்சம் மூஞ்சி இஞ்சிலாம் கழுவிட்டு அப்படியே வந்து தான் சாப்பிடணும். வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுக்க போகிறேங்க. சரியான தலைவலி, பயங்கரமான தலைவலியாக இருக்குது.
பாய் வந்து பரோட்டா வாங்கி வச்சுருந்தாரு. நானும் பாயும் பரோட்டா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அப்படியே தலை வந்து பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. பாய் வந்து என்ன செஞ்சாருனாக்கா, மஞ்சள், அதாவது பாலில் வந்து மஞ்சள் பொடி மிளகு பொடி போட்டு கொதிக்க வச்சு அவருக்கு ஒரு கிளாஸு நமக்கு ஒரு அரை கிளாஸ் ஊற்றி கொடுத்தாரு. குடித்தேன். தலைவலி எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியலை. இப்போ நல்லா கரெக்டாக ரிலாக்ஸாக இருக்குது. அப்போது இதில் வந்து என்ன தெரியுது, தலைவலி வந்தாக்கா பெனடாலையும் பேராசிட்டமாலையும் எடுத்து போட்டுக்கிட்டு தலைவலியை போக்கிட்டு, அதாவது மாத்திரையை போட்டு மாத்திரையை போட்டு இது பண்ணி தலைவலியை போக்காமல் இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு பொருளை எடுத்து நம்ம குடித்தோம்னாக்கா தலைவலி பறந்து போயிடுது. அதனால் வந்து வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா சளி, இருமல், தடுமல், தலைவலி இதுகளுக்கெல்லாம் வந்து ஒரே நிவாரணம் இந்த மஞ்சப்பால், மஞ்சள் மிளகு கலந்த பால். இதை குடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக தலைவலி போயிடும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தலை வலிக்கிற டயத்தில் இந்த மாதிரி எடுத்து போட்டு குடிச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். எனக்கு தலைவலி வந்து நல்லா பறந்து போயிடுச்சு. இனி என்ன, அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான், காலையில் எந்திரிக்க வேண்டியதான். வேலை வந்து சும்மா கிளட்டு கிளட்டுன்னு இன்றைக்கி கிளட்டிட்டாங்க. எத்தனை மணி? 9:30 மணி நேரம். சரியா? எத்தனை மணி? 9:30 மணி நேரம். பயங்கரமான வேலை, சத்தியான வேலை. சும்மா பிச்சு மேய்ச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, அதுதான் ஆகணும். ஸோ அதனால் வந்து பார்த்தாச்சு. எல்லா வீட்டுக்கும் எந்த ஒரு தவறு இல்லாமல் கரெக்டாக கொண்டு போய் நான் வந்து சேர்த்துட்டேன். சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட போனது ஒரு 15 வீட்டுக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு வீடும் அங்கே இங்கே இங்கே மேலே கீழே இப்படிமா இருந்துச்சு. கொண்டு போய் கொடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே, மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல வீடியோ போடுறீங்க, நல்லா மெசேஜாக சொல்கிறீங்க, ஆனால் வியூஸ் ஏன் கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறது, இப்போ என்னால் வந்து வீடியோ வந்து நான் யூடியூப்பில் வந்து பதிவு பண்ணுறேன், பதிவிறக்கம் செய்கிறேன்னு வைங்களேன். அப்போது அந்த வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. பார்க்குறதும் பார்க்காததும். சரிங்களா? அதனால் வந்து எல்லாமே வந்து நல்ல வீடியோவாக உங்களை கொண்டு வந்து சேர்க்கறது நம்மளுடைய கடமை. அதை பார்க்கறது பார்க்காதது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? இன்னொரு விளாகில் சந்திப்போம். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, good night, thank you for வாட்சிங்.